Hi friends, welcome to our channel. பத்து வருஷமாக நம்ம ஒரு கடாயை ஒரு ஓரத்தில் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் நமக்கு துரு பிடிச்சி போயிருக்கும். திடீர்னு நாம் ஆப்பம் போடுறதுக்காகவோ அல்லது வேறு ஏதாவது சமைக்கிறதுக்காகவோ இந்த கடாயை எடுத்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு துரு பிடிச்சி மாறி இருக்கும். நிறைய காசு கொடுத்து வாங்கியிருக்கக்கூடிய இந்த கடாயை நம்ம தேய்க்கிறதுக்கு சிரமப்பட்டு ஒரு ஓரத்தில் அப்படியே போட்டு வச்சுப்போம். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறதே ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணவே மாட்டோம். ஆனால் ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம தேய்க்காமலே அழகாக இதை க்ளீன் பண்ணி எடுக்கலாங்க. இதுக்கான ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய, நம்முடைய நேரத்தையும் நம்முடைய பணத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. சில டைமில் நமக்கு ஸ்நாக்ஸ் போடுறதுக்காகவோ அல்லது வேறு ஏதாவது சமைக்கிறதுக்கோ நமக்கு அதிகமான எண்ணெய் தேவைப்படும். அந்த மாதிரி நம்ம கடாயில் அதிகமான எண்ணெய் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கடாயில் எடுத்து இது யூஸ் பண்ணுவோம். திரும்ப நமக்கு மிச்சம் வரக்கூடிய எண்ணெய் நம்ம ஊற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வாயாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன வாய் இருக்கக்கூடிய இந்த பாட்டில் நமக்கு ஊற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த கொட்டாங்குச்சியை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது கண் இருக்கக்கூடிய கொட்டாங்குச்சியை அந்த கண்ணை மட்டும் கொஞ்சம் உடச்சி எடுத்தோம்னா இந்த கொட்டாங்குச்சியே ஒரு புனல் மாதிரி ஒர்க் ஆகுங்க. நம்ம வீட்டில் நம்ம குப்பையில் போடக்கூடிய இந்த கொட்டாங்குச்சியை கண்ணை மட்டும் உடச்சி எடுத்து வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு எமர்ஜென்சிக்கு கொஞ்சம் கூட எண்ணெய் கீழே சிந்தாமல் நம்ம இதை மாதிரி ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் நம்ம அதை ஊற்றிட்டு லைட்டாக கழுவிட்டு ஒரு ஓரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சொட்டு எண்ணெய் கூட நமக்கு கீழே ஊற்றவே இல்லை. இப்போ நம்ம இந்த பாட்டிலை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கலாம். இதே மாதிரி பெரிய பாட்டிலை ஊற்றுறதுக்கோ அல்லது பெரிய கேனில் ஊற்றுறதுக்கோ இந்த கொட்டாங்குச்சியை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னர் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம மூணு ரப்பர் பேண்ட் எடுத்து வச்சுருக்கிறோங்க. ரெண்டு ரப்பர் பேண்டை நம்ம அப்படியே வச்சுக்கணும். மூணாவதாக யூஸ் பண்ணிருக்கக்கூடிய ஒரு ரப்பர் பேண்டை நான் கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த ரப்பர் பேண்டில் நல்லா இருக்கக்கூடிய அந்த ரப்பர் பேண்டை உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு முடிச்சு போட்டு விட்டுக்கலாங்க. கையிலேயே இந்த மாதிரி எடுத்து அந்த ரப்பர் பேண்டை முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஒரே ரப்பர் பேண்டுக்குள்ளே ரெண்டு ரப்பர் பேண்டை போட்ட மாதிரி இருக்கும். இந்த ரப்பர் பேண்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம பாட்டிலெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏதாவது ஹனி வச்சுருக்கிறதுக்காகவோ அல்லது வேறு ஏதாவது எண்ணெய் பாட்டில் யூஸ் பண்ணுறதுக்காகவோ இந்த மாதிரி பாட்டிலை யூஸ் பண்ணுவோம். இப்போது நம்ம ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த ரப்பர் பேண்டை இந்த பாட்டிலோட மூடியில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம எப்படி போடணும்னா இந்த பாட்டிலை மூடியில் இந்த மாதிரி போடும்போது பாட்டில் மூடியில் படாத மாதிரி கீழே போடணும். ஒரு ரப்பர் பேண்டு ஒரு ரப்பர் பேண்டை கீழ் பகுதியில் இந்த மாதிரி போட்டு விட்டாச்சு. அதே மாதிரி இன்னொரு ரப்பர் பேண்டும் அதில் இருக்குது. அந்த ரப்பர் பேண்டை பாட்டிலோட மூடியில் போட்டு வைக்கணும். நம்ம இந்த மாதிரி நம்ம போடுறது எதுக்காக அப்படிங்கிற ஒரு டவுட் வரலாம். இது எதுக்காக நம்ம போடுறோம் அப்படின்னா சில வேளைகளில் நம்ம இந்த மாதிரி பாட்டில் இருக்கக்கூடிய தேனோ அல்லது வேறு ஏதாவது பொருட்களோ யூஸ் பண்ணும்போது அந்த பாட்டில் மூடியை மட்டும் தனியாக நம்ம கீழே கழட்டி வச்சுட்டு தான் அதை யூஸ் பண்ணணும்.
ஆனால் இந்த மாதிரி நம்ம ரெண்டு ரப்பர் பேண்ட் வச்சு மாட்டி விடுறதால என்ன ஆகும் அப்படின்னா ஒவ்வொரு டைமும் நம்ம கழட்டி கீழே வைக்கணுங்கிற அவசியமே இருக்காது. நம்ம ஒவ்வொரு டைமும் ஓப்பன் பண்ணும்போது அந்த ரப்பர் பேண்ட்லேயே அந்த மூடி மாட்டி இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான பொருளை எடுத்துகிட்டு அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த கடாய் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக யூஸ் பண்ணி ஒரு ஓரத்தில் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா திடீர்னு ஒரு நாள் சமையல் பண்ணலாம் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே துருப்பிடிச்சு போயிருந்தது. இந்த துருப்பிடிச்ச கரையை கூட சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு சோப்பு தான். துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ண சோப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரின் சோப்பு தான் எடுத்துருக்கிறேன். இந்த சோப்பை இந்த மாதிரி கொஞ்சம் துருவி போட்டுக்கலாம். இந்த சோப்பில் நிறைய நமக்கு தேவைப்படாது. கரெக்டாக ஒரு மூணு ஸ்பூன் வர்ற அளவுக்கு நம்ம துருவி எடுத்துக்கணும். இதுவே நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சோப் யூஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி துருவி போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணுங்க. நான் இப்போ துருவி போட்ட இந்த சோப்பு கரெக்டாக மூணு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த சோப்பு ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. நான் துருவி போட்ட இந்த சோப்பில் பாதி சோப்பு தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ மிச்ச சோப்பு மட்டும் அந்த கடாயில் அப்படியே கிடக்கு. இதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செம்மண் பொடி தான். சப்போஸ் உங்ககிட்ட செம்மண் இல்லை அப்படின்னா நல்லா ஒரு செங்கட்டியை நல்லா உடச்சி நல்லா பவுடர் மாதிரி பண்ணி அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி செம்மண் பவுடர் அடிக்கடி யூஸ் பண்ணுறதால நல்லா பவுடர் பண்ணி காய வச்சு ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த செம்மண் பவுடரில் கொஞ்சமாக, அதாவது ஒரு ஸ்பூனுக்கு எடுத்து போட்டால் போதும். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம கையிலேயே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அந்த கடாயில் எந்தெந்த இடத்துலலாம் ரொம்ப துருப்பிடிச்சு போயிருக்கோ அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். நம்ம கை வச்சே தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா சோப்பும் கரைஞ்ச மாதிரி இருக்கும். அதே வேளையில் கடாயில் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பட்ட மாதிரியும் இருக்குங்க. இதே மாதிரி கடாயின்னு மட்டும் கிடையாது, வேறு எந்த பொருள் துருப்பிடிச்சிருந்தாலும் சரி, அதாவது வேறு எந்த பாத்திரம் துருப்பிடிச்சிருந்தாலும் நம்ம இதே மெத்தடில் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு பவுல் தான். இந்த பவுலில் ஒரு ஸ்பூனுக்கு பவுடர் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம சமையல் உப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சமையல் உப்பில் ஒரு ஸ்பூனுக்கும் ஆப்ப சோடா ஒரு ஸ்பூனுக்கும் எடுத்து போட்டாச்சு. இதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுறது ஈனோ தான். ஈனோவோட விலை ரொம்ப கம்மி, வெறும் அஞ்சு ரூபாய் தான் இருக்கும். இந்த ஈனோ பேக்கெட்டு முழுசாக நம்ம யூஸ் பண்ண வேண்டாங்க. இந்த ஈனோ பேக்கெட்டில் இருந்த பவுடர் நான் பாதி ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தேன். மிச்சம் இருக்கக்கூடிய இந்த பவுடர் மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு அரை ஸ்பூனுக்கு ஈனோ பவுடர் இருந்தாவே போதும். இந்த பேக்கெட்டில் இருக்கக்கூடிய ஈனோ பவுடர் ஃபுல்லாகவே நான் இதில் கொட்டிக்கிட்டேங்க. கண்டிப்பாக இந்த ஈனோ பவுடர் சேர்த்துக்கிறதால என்ன ஆகும் அப்படின்னா துருக்கரைகளெல்லாம் சட்டுன்னு போயிடும். அதே சமயத்தில் நம்ம கை வலிக்க போட்டு தேய்ச்சி தேய்ச்சி கஷ்டப்படணும்னு அவசியம் இருக்காது. நம்முடைய நேரத்தை அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடியது இந்த ஈனோ பவுடர் தான். அடுத்தா நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட் தான். இந்த கோல்கேட்டில் அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம்.
சப்போஸ் உங்ககிட்ட கோல்கேட் இல்லை அப்படின்னா நீங்கள் பல்லு விளக்குறதுக்காக எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட்டில் ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து சோப்பு இந்த மாதிரி துருவி போட்டு யூஸ் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த சோப்பில் நான் பாதி சோப்பு எடுத்து வச்சுருந்தேன். அந்த சோப்பு மட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் இந்த மாதிரி சோப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஜெல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஜெல் ஊற்றினீங்கன்னா ஒரு அரை ஸ்பூனுக்கு ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக நம்ம ஒரு ஸ்பூனுக்கு அந்த செங்கட்டி பவுடர் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று நல்லாவே வினைபுரிய ஆரம்பிக்கும். இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அல்லது கையில் க்ளவுஸ் போட்டுட்டு நீங்கள் கையில் கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா க்ரீம் மாதிரி வர ஆரம்பிக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா தோசைக்கல், இரும்பு தோசைக்கல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க ஒரு ரெண்டு மூணு முறை தோசை போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ரொம்ப நாள் கழித்து அதை எடுத்து பார்க்கும்போது அதிகமாக துரு பிடிச்சி போயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ தான் தோசை போட்டாலும் சரி தோசை வரவே செய்யாத, எல்லா தோசையும் அந்த தோசைக்கல்லையே ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி துரு பிடிச்சி போயிருக்கக்கூடிய தோசைக்கல்லை கூட நம்ம இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். தோசைக்கல்ல தோசை கொஞ்சம் கூட ஒட்டாமல் வர்றதுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு ஐடியாவாக இருக்குங்க. இந்த துருப்பிடிச்ச கடாயை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ரெண்டு ஸ்டெப்பாக பண்ணுறோம். முதல் ஸ்டெப் பண்ண உடனேயே கண்டிப்பாக நம்ம ஒரு அஞ்சு நிமிஷமாவது டைம் கொடுத்துக்கணும். அதாவது முதல்ல நம்ம ஒரு பேஸ்ட் கலக்கி மிக்ஸ் பண்ணோம் இல்லைங்களா, அது மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டு வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம ரெண்டாவது கலக்கக்கூடிய இந்த பேஸ்ட் எடுத்து கொஞ்சமாக எல்லா இடத்துலையும் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி தேய்க்க ஆரம்பிக்க வேண்டியதான். முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணி அஞ்சு நிமிஷம் கொடுத்த உடனேயே அது நல்லாவே ஊறி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம தேய்க்கும் போது தான் இந்த துருக்கரைகளெல்லாம் சட்டுன்னு வர ஆரம்பிக்கும். நம்ம எடுத்த உடனேயே போட்டு தேய்ச்சோன்னா ரொம்ப நேரம் எடுக்கும், நம்மளால் அதை அவ்வளோ சீக்கிரம் க்ளீன் பண்ணி எடுக்க முடியாது. இந்த மாதிரி ரெண்டு ஸ்டெப்பாக பண்ணோம் அப்படின்னா சட்டுன்னு ஈஸியாக நம்மளால் க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். அதே சமயத்தில் அந்த கடாயில் கொஞ்சம் கூட ஒரு பொட்டு அளவுக்கு கூட துருக்கரைகள் இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பார்த்தோம் பாருங்கள், எல்லா துருக்கரையும் போன மாதிரி தான் இருக்குது. இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி பார்க்கலாம், ஏதாவது துருக்கரைகள் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. அதே மாதிரி நம்ம வீட்டில் இரும்பு கடாய் வாங்கினோம் அப்படின்னா அதிக நாளுக்கு யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் நமக்கு துரு பிடிக்க தான் செய்யும். அந்த மாதிரி துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. அது என்னென்னா நம்ம கடாயை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் நல்லா தொடச்சி வச்சிடணும். அதில் ஏதாவது கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்து நம்ம அப்படியே கவுத்தி வச்சுருந்தா கூட அது லைட்டாக துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கடாயில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அந்த கடாயை நம்ம பத்திரமா வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப நாளுக்கு கடாய் பத்திரமா இருக்கும், கொஞ்சம் கூட துரு பிடிக்காமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.